ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லாயிருக்கேன். சேஃபாக இருங்க. வீட்டை விட்டு அனாவசியமாக வெளியில் போகாதீங்க. எங்கே போனாலும் மாஸ்க் போட்டு போங்க. சானிடைசர் கையில் எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் நம்ம முடிஞ்ச அளவுக்கு நமக்கும் பாதிக்காமல், நம்மளால் யாருக்கும் பாதிக்காமல், யாருனாலையும் நமக்கும் பாதிக்காமல் பார்த்து பாதுகாத்து இருந்துக்கலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மரவள்ளி கிழங்கு ஸ்வீட் சிப்ஸ் பார்க்க போகிறோம். நான் மரவள்ளி கிழங்கு குழா புட்டு செஞ்சு உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதுலேருந்து கொஞ்சம் நான் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். இந்த ஸ்வீட் செஞ்சு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் எடுத்து வச்சேன். இது வந்து ஆக்சுவலாக எனக்கு ஒருத்தவங்க வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்வீட் ஒன்று வாங்கி கொடுத்தாங்க. அது எப்படின்னா, உருளைக்கிழங்கு இந்த மாதிரி சீவிட்டு அதில் வந்து இந்த சுகர் ஆட் பண்ணி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட்டாக இருந்தது. அது சாப்பிட்டதுலேருந்து எனக்கு இன்னும் அந்த ஸ்வீட் எங்கே கிடைக்குன்னு நான் தேடிகிட்டே இருக்கேன், கிடைக்கவே இல்லை. சரி, இதை ட்ரை பண்ணலான்னு ட்ரை பண்ணி பார்க்கறதுக்காக மரவள்ளி கிழங்குல ஒரு டைம் ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு நான் வந்து கொஞ்சம் அதிகமாக பொரிய விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒரு அளவுக்கு பக்குவத்தில் எடுத்துருங்க. பொரிஞ்சதை எடுத்துட்டு எனக்கு வந்து கொஞ்சம் ஜூஸியாக வேணும் அந்த ஸ்வீட்டு. அதுக்காக நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, கெட்டி இல்லாமல், அதாவது கம்பி பதத்துக்கு பாகு காய்ச்சாமல் அதுக்கு முன்னாடி ஸ்டேஜ்லேயே நான் எடுத்துட்றேன். அதுக்காக தான் இந்த கா பாகு கா காய்ச்சுறேன். உங்களுக்கு வேணும்னா கம்பி பதத்தில் காய்ச்சிட்டு அதை வந்து கொஞ்சம் நல்லா ஒரு ஒரு நாள் ஊற விட்டாலும் சரி, அந்த ஜீராலேயே ஊறணும். இது ஊறினா தான் நான் உள்ளே வந்து அந்த ஜீரா இறங்கி டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். அதுக்கு கண்டிப்பாக ஒரு ஒன் டேவாலும் ஊற விடணும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு வந்து அந்த சுகர் வந்து மேலே வெள்ளை வெள்ளையாக தெரியும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜ் வரணும் அப்படின்னா நீங்கள் ஒரு நாள் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே கொஞ்சம் வச்சு எடுத்துக்கலாம் நீங்கள். ஏன்னா நீங்கள் அதுக்குள்ளேயே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டிங்க அப்படின்னா அது வந்து ஊறாது, சரியாக ஊறாது. அதனால் ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த உதிரி உதிரியாக கிடைக்கும். எனக்கே வந்து கொஞ்சம் லிக்விடாக வேணும் அப்படிங்கிறதுனால தான் நான் இப்படி காய்ச்சி நான் இப்போ ஆற வைக்கிறேன். ஒரு நாள் ஊற வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு எடுத்ததுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். Thank you.